வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம உமறு புலவர் எழுதிய சீறாப்புராணம் என்ற இலக்கியத்திலிருந்து விடமீட்ட படலம் அப்படிங்கிற ஒரு பகுதியை மட்டும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சீறாப்புராணம் அப்படிங்கிற இந்த காப்பியமானது நபிகள் நாயகம் என்று சொல்லக்கூடிய அந்த முகமது நபியினுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்லக்கூடிய ஒரு காப்பியம்தான் இந்த சீறாப்புராணம் அப்படிங்கிற இந்த இலக்கியம். இந்த இலக்கியம் இஸ்லாம் சமயம் சார்ந்த ஒரு இலக்கியமாக சொல்லப்படுது. இந்த சீரா புராணத்தில் விலாதத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம், நுபுவத்து காண்டம் என்று சொல்லக்கூடிய அந்த 3 பிரிவுகள் இருக்குது. 92 படலங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5027 பாடல்களும் இதில் அடங்கியிருக்குது. அப்படிப்பட்ட சீரா புராணத்திலிருந்து நாம் விடமீட்ட படலம் அப்படிங்கிற பகுதியை மட்டும் இந்த பதிவில் சுருக்கமாக நாம் பார்க்கலாம். இந்த பகுதி சீரா புராணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய ஒரு காண்டம், அந்த மூணு காண்டம் இருக்கு இல்லையா, அதில் அந்த ஹிஜ்ரத் காண்டம் அப்படிங்கிற அந்த பகுதியில் 4வது படலமாக இந்த பகுதி அமைஞ்சிருக்குது. அதாவது ஹிஜ்ரத் அப்படிங்கிற அந்த அரபு சொல்லுக்கு இடம் விட்டு இடம் பெயர்தல் அப்படிங்கிறது பொருள். அப்போது நபிகள் நாயகத்தை கொல்வதற்காக சில பேர் முயற்சி பண்ணுறாங்க. நபிகள் நாயகத்தை பிடிக்காத, அந்த கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில பேர் நபிகள் நாயகத்தை கொல்வதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் இது நாள் வரை தான் வாழ்ந்த அந்த மக்கா நகரத்தை விட்டுட்டு அவர் மதினாவுக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாரு. அப்போது நடந்த நிகழ்ச்சி என்ன அப்படிங்கிறத தான் நாம் இந்த பகுதியில் அந்த விடமேட்ட படலத்தில் பார்க்க போகிறோம். அதில் ஒரு சின்ன பகுதி மட்டும்தான் நாம் பார்க்க போகிறோம். இதில் முதல் பாடல் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நபிகள் பெருமான் என்ன பண்ணுறாருன்னா, மக்காவிலிருந்து அந்த அந்த இறை மறுப்பாளர்கள் நிறைய பேர் அவரை கொல்ல பார்த்தாங்க இல்லையா, அப்போ அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அப்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய அபுபக்கர் அப்படிங்கிறவரோட சேர்ந்து தௌர் என்று சொல்லக்கூடிய ஒரு மலைப்பகுதிக்கு வர்றார். அங்கிருந்த ஒரு குகையில் நபிகள் நாயகமும் அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய அபுபக்கரும் மறைஞ்சிருக்கிறாங்க. அப்போ துரத்தி வந்தவங்க அவங்கள பார்க்க முடியாதனால திரும்பி போயிடுறாங்க. ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்புனால நபிகள் நாயகத்துக்கு உறக்கம் வருது. உடனே தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய அபுபக்கர் மடியில தலை வைத்து நபிகள் நாயகம் தூங்க ஆரம்பிக்கிறாரு. இந்த நபிகள் நாயகம் யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, இந்த திருக்குரான் என்று சொல்லக்கூடிய அந்த வேதத்தை இந்த உலகத்திற்கு கொடுத்தவர் தான். அவர் இந்த மலை குகையில் அபுபக்கர் மடியில் தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு பாம்பு புற்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பொந்து இருக்குது. அந்த பாம்பு புற்றில் நிறைய அந்த துளைகள், நிறைய பொந்து இருக்குது. அதில் ஒரு பொந்தில் பார்த்தீங்கன்னா கொடுமையான கண்களையும் கடுமையான விஷமும் கொண்ட வாயையும் நச்சுப்பல்லையும் பிளவுபட்ட நாக்கையும் கொண்ட சின்ன சின்ன புள்ளிகளுடைய படத்தையும் கொண்ட சிவந்த உச்சி கொண்டையை கொண்ட கரும்பாம்பு ஒன்று என்ன பண்ணுதுன்னா, கரிய நாகம் ஒன்று பெரிய தலையை நீட்டுது.
அப்போ இதை யார் பார்க்குறாருன்னா அபுபக்கர் பார்க்குறார். இப்போ நபிகள் நாயகம் அபுபக்கருடைய மடியில் தூங்கிட்டு இருக்கிறார். அப்போ பூமியில் நடக்காம நபிகள் நாயகம் அன்போட நம்ம மடியில் தலை வச்சு படுத்திருக்கிறாரு. இந்த நேரத்தில் பொந்திலிருந்து பாம்பு தலை நீட்டுது. இனி என்ன ஆகுமோ அப்படின்னு அபுபக்கருக்கு அச்சம் ஏற்படுது. அதனால் மனம் வருந்துறாரு அபுபக்கர். அதுக்கப்புறம் அவர் போர்த்தி இருந்த மேலாடைங்கிறது சட்டை மாதிரி. அப்போ அதில் சிறுசு கிழிச்சு எடுத்து உருண்டை உருண்டையாக்கி என்ன பண்ணுறாருன்னா, தயக்கம் இல்லாமல் அந்த பாம்பு புத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பொந்தாக இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் அடைச்சிக்கிட்டே வர்றார். இப்படி அடைச்சிக்கிட்டே வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பொந்து, அதாவது ஒரு பொந்தை மட்டும் அடைக்க முடியல. எல்லா பொந்தையுமே அடைச்சிட்டாரு. ஏன்னா அவர்கிட்ட அவர் மேலாடை அந்த அந்த ஆடை முடிஞ்சு போச்சு. அப்போது இப்படியாக இன்னொரு பொந்துலேருந்தும் பாம்பு வருதே அப்படின்னு அவர் அடைச்சிக்கிட்டே வர்றார். ஒவ்வொரு பொந்தாக அடைக்க அடைக்க பாம்பு இன்னொரு பொந்து வழியாக அப்படியே எட்டி எட்டி பார்க்குது. அப்போ ஒன்று ஒன்றா என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மேலாடையை கிழிச்சு கிழிச்சு அப்படியே அடைச்சிக்கிட்டே வர்றார். கடைசியில் பார்த்தா இன்னும் ஒரே ஒரு பொந்து மட்டும் இருக்குது. அவர்கிட்ட அடைக்கிறதுக்கு என்ன இல்லை, துணி இல்லை. அப்போ அபுபக்கர் என்ன பண்ணுறாரு, நபிகள் நாயகத்தை வேற பக்கம் எந்திரிச்சு போங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அசந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறத நம்ம தடுக்க வேண்டாம், அதனால் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அபுபக்கர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய காலை எடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பாம்பு புத்து மேலே வைக்கிறார். எல்லா துளையும் அவர்கிட்ட இருக்கிற துணி வச்சு அடைச்சிட்டாரு. ஆனால் ஒரே ஒரு அந்த ஒரு பொந்தை மட்டும் அடைக்க முடியல. அப்போ தன்னுடைய காலை வைக்கிறார். அது எப்படி சொல்கிறாங்கன்னா, அபுபக்கர் மடி மேலே நபிகள் நாயகம் தூங்கிட்டு இருக்கிறார். அது பார்க்கறதுக்கு எப்படி இருந்தது தெரியுமா? அந்த நபிகள் நாயகத்துடைய முகம் ஒரு நிலா மாதிரி இருந்தது. அவருடைய கண்கள் பார்த்தீங்கன்னா தாமரை பூக்கள் மாதிரி இருந்துச்சு. அப்போ அப்படிப்பட்ட நபிகள் நாயகத்தினுடைய உறக்கம் வந்து கெடக்கூடாது, அந்த தூக்கம் கெடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பொந்தில், அந்த ஒரே ஒரு பொந்து இருக்கு இல்லையா, அடைக்க முடியாமல் அந்த பொந்திலிருந்து காற்று ஒரு அணுவளவு கூட வெளியில் வர முடியாதவாறு அவருடைய உள்ளங்காலை வச்சு நபிகள் நாயகம் என்ன பண்ணுறாருன்னா அடைக்கிறார். அப்போ அடைக்கிற அந்த நேரத்தில் அபுபக்கர் வந்து அந்த பொந்தை கால் கொண்டு அடைச்சிட்டதுனால பாம்புனால வெளியில் வர முடியல. அதனால் அந்த பாம்பு என்ன பண்ண ஆரம்பிக்குதுன்னா, கோபத்தில் அப்படியே சீருது, அதோட கண்கள் சிவக்குது, அந்த பொந்தில் அகப்பட்டுக்கிட்டு தன்னுடைய உடம்பை அப்படியே நெளிச்சு நீட்டுது. அதுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட 4 வகையான விஷம் வெளிப்படுமாறு அந்த பாம்பு என்ன பண்ணுதுன்னா, அபுபக்கருடைய உள்ளங்காலில் கடிக்க ஆரம்பிக்குது. அதாவது பாம்புக்கு 4 வகையான விஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. காளி, காளாத்திரி, நீலி, நீலகண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய 4 விஷங்கள், நஞ்சுகள் இருக்குது. அந்த நஞ்சுகளை பாம்பு என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய பற்களின் வழியாக வெளிப்படுத்தி நபிகள் நாயகம் படுத்திருக்கார் இல்லையா அந்த அபுபக்கர், அந்த அபுபக்கருடைய காலை கடிச்சிருது.
அப்போது பாம்பு அந்த அபூபக்கர் தன்னுடைய அந்த பொந்தோட வாயில உள்ளங்கால பதிச்சிட்டதுனால அந்த பாம்புக்கு கோபம், அதனால் காயம் ஏற்படுற மாதிரி பல முறை வேகமாக அந்த பாம்பு என்ன பண்ணுதுன்னா திருப்பி திருப்பி அவரை கடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் அந்த நபிகள் நாயகம் என்ன பண்ணலை அப்படின்னா அந்த காலை எடுக்கவே இல்லை. அப்போது அந்த சொல்லவே முடியாத அளவுக்கு அந்த பாம்புடைய விஷம் அப்படியே என்ன ஆகுதுன்னா அபூபக்கருடைய உடல் முழுவதும் பரவ ஆரம்பிக்குது. அப்படியே தலையிலையும் பரவ ஆரம்பிக்குது. அதனால் அவருக்கு மனசில் ஒரு மயக்கம் ஏற்பட்டுருது. ஆனால் அந்த நிலையில கூட அந்த உள்ளங்கால அந்த பொந்திலிருந்து எடுக்காம அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு அபூபக்கர். இந்த நேரம் பார்த்து நபிகள் நாயகம் அவரே கண்ணு விழிச்சுக்கிட்டார். அப்போது அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த சந்திரனிடத்துல தாமரை பூக்கள் பூத்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கண்களை திறந்து நபிகள் நாயகம் என்ன பண்றாருன்னா அபூபக்கர் பார்க்குறார். அப்போது அபூபக்கர் வந்து மயக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் புதுசாக ஏதாவது நடந்துச்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் அபூபக்கரை பார்த்து கேட்குறார். அப்போது அந்த நேரத்தில் அபூபக்கர் வந்து உண்மையை சொல்கிறார். இந்த குறுகியும் நீண்டும் இருக்கக்கூடிய இந்த பொந்திலிருந்து பாம்பு ஒன்று தலை நீட்டுச்சு. அந்த பொந்தை அடைக்கிறதுக்கு எங்கிட்ட போதுமான துணி இல்லாதனால நான் என்ன பண்ணேன், என் காலை வச்சு அடைச்சேன். அந்த பாம்புக்கு கோபம் வந்து அதனுடைய பற்களால் என்னை வந்து கடித்து விஷத்தை விஷத்தை கக்கி என்னை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அபூபக்கர். அப்போ அந்த நேரத்தில் பாம்பு வெளியில் வருது. அப்போ பாம்பு வெளியில் வருது. அப்போது நபிகள் நாயகம் அந்த பாம்பு கிட்ட பேசுகிறார். அந்த வேத பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் படைத்த பாம்பே, நாங்கள் ஒரு துன்பத்தினால தான் இந்த மலை குகையில் வந்து தங்கி இருக்கிறோம். அது இல்லாமல் உனக்கு ஏதாவது நாங்கள் தீங்கனை செஞ்சுருக்கிறோமா, இல்லை என்னுடைய முன்னோர்கள் முன்னாடி ஏதாவது உனக்கு தீங்கு செஞ்சுருக்கிறாங்களா, என்ன காரணத்தினால இவரை வந்து நீ கடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்புறம் சொல்கிறார் நபிகள் நாயகம், நாங்கள் அறிஞ்ச வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு குற்றத்தையும் செய்யலை. ஆனால் உன்னுடைய தீய செயல்கள் இகழத்தக்கவை. நீ நினச்சி பாரு, நாங்கள் ஒன்றுமே பண்ணலையே. அப்போ தீ கெட்டவங்க மாதிரி பொந்திலிருந்து வெளியில் வந்து தீய எண்ணத்தோட கொடுமையான அந்த விஷம் தலைக்கு ஏறும்படி நீ கோபம் கொண்டு இவரை வேதனை படைக்க வச்சிருக்கிற, இது என்ன காரணத்தினால அப்படின்னு நபிகள் பெருமான் அந்த பாம்பை பார்த்து கேட்க ஆரம்பிக்கிறார். இப்போ அந்த பாம்பு வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்குது. இப்போ வந்து பாம்பு வந்து பேசுது. அப்போ அந்த பாம்பு என்ன சொல்லுதுன்னா, நீண்ட காலமாக ஒரு பலனை அடையணும் அப்படிங்கிற நேரத்தில் அந்த பலன் கிடைக்கிறப்போ யாராவது தடுத்தா அவங்கள சும்மா விடலாமா? அவங்கள தண்டிக்கிறதான நியாயம் இல்லையா? இது இது இந்த உலகியல் அறிவுப்படி இது சரிதானே? நான் ரொம்ப காலமாக உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த குகைக்குள்ளே நீங்கள் இங்கே வருவீங்கிறத கேள்விப்பட்டு இந்த பொந்துக்குள்ளே இந்த புற்றுக்குள்ளே நான் அடங்கி இருக்கிறேன். அப்போ உங்களை தரிசனம் பண்ண விடாமல் இவர் தடுத்தாரு. அப்போ நான் உலகியல் முறைக்கு மாற நான் ஒன்றுமே செய்யலையே, நான் ஒரு பலனை அடையிறதுக்காக காத்துட்டு இருக்க போது அதை தடுத்தா கோபம் வராதா? அதனால தான் நான் அவரை வந்து கடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது.
அதுக்கப்புறம் அந்த பாம்பு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த இடத்த விட்டு போகுது. அதாவது அதான் என்ன சொல்லுது, தங்களை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அப்போ உங்களை பார்க்க முடியாத மாதிரி இவர் தடுத்தார், அந்த பொந்துலேருந்து வெளிவர முடியாத தடுத்ததுனால நான் கடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே முகமது நபி என்ன பண்ணுறாருன்னா அந்த பாம்புக்கு வாழ்த்து சொல்லி சொல்கிறாரு. அந்த பாம்பு அந்த இடத்த விட்டு போகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா முகமது நபி அபூபக்கருடைய பாதத்தில் தன்னுடைய சிவந்த அந்த தாமரை மலர் போல இருக்கக்கூடிய அந்த உதடிலிருந்து எச்சில் எடுக்கிறார். அந்த உதடுகள்லேருந்து எச்சில்னா உமிழ்நீர்னு சொல்லுவோம் இல்லையா, அதை விரல்னால எடுத்து ஒரு குற்றமும் இல்லாமல் அப்படியே அந்த அபூபக்கருக்கு அந்த காலில் பாம்பு கடிச்சது இல்லையா, அந்த இடத்துல தன்னுடைய எச்சில் என்று சொல்லக்கூடிய அந்த உமிழ்நீரை கொண்டு தடவுகிறார் அந்த நபிகள் நாயகம். இப்போ என்னாச்சு அப்படின்னா அந்த விஷமெல்லாம் இறங்கி போயிருச்சு. நபிகள் நாயகம் அந்த எச்சில் பட்ட மாத்திரத்தில் அந்த அபூபக்கர் உடம்புல இருந்த விஷம் போயிருச்சு. இப்போ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாருன்னா, இருள் இல்லாமல் சூரியனுடைய அந்த கதிர் எப்படி இருக்கும், பிரகாசமாக இருக்கும் இல்லையா, அப்போ அந்த மாதிரி அந்த அபூபக்கர் உடலில் இருந்த அந்த கொடுமையான விஷம் முழுவதுமாக போய் அவருடைய உடலில் குற்றம் இல்லாத மாதிரி இப்போ ரொம்ப ஒரு பிரகாசமாக யார் மாறிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபூபக்கர் மாறிவிட்டார். அப்போது பாம்போட அந்த கொடிய விஷத்தினால அந்த துன்பம் நீங்கியதும் அந்த ஒளி வீசும் வேலினை கொண்ட அபூபக்கரும் ஆற்றல் மிக்க அந்த நபிகள் நாயகமும் அந்த தௌர் அப்படிங்கிற மலையில் புகழோட இனிமையோட அந்த இறைவனை வந்து வணங்க ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பகுதி முடியுது. அப்போது இது வந்து ஒரு சுருக்கமான ஒரு செய்தி தான். அப்போ இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த நபிகள் நாயகம் அபூபக்கருடைய மடியில் படுத்திருக்கிறார். அப்போது ஒரு பாம்பு ஒன்று புத்துலேருந்து வெளியில் வருது. அபூபக்கர் என்ன பண்ணுறாருன்னா அந்த புற்றை அடைப்பு, அந்த புத்துல கூடிய அந்த பொந்துகளை அடைக்கிறதுக்கு தன்னுடைய மேலாடையை கிழிச்சு கிழிச்சு வைக்கிறாரு. கிழித்து உருண்டையாக்கி அந்த பொந்தில் சொருகிறாரு. அப்படி இருந்தாலும் பாம்பு வேறொரு வழியில் வந்துக்கிட்டே இருக்குது. கடைசியாக எல்லாத்தையுமே அடைச்சதுக்கப்புறமும் ஒரு பொந்துலேருந்து அந்த கருநாகம் வெளியில் வர பார்க்குது. உடனே அபூபக்கர் தன்னுடைய காலை வச்சு அடைக்கிறாரு. அப்போ பாம்பு அவரை கடிச்சிருது. அப்போது அப்புறம் நபிகள் நாயகத்துக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் தெரியுது. அதுக்கப்புறம் பாம்பு கிட்ட கேட்குறப்ப, பாம்பு உங்களை நான் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தேன், அதை வந்து அபூபக்கர் தடுத்தாரு, அதனால தான் அவரை கடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே நபிகள் நாயகம் அந்த பாம்புக்கு வாழ்த்து சொல்லிட்டு அனுப்பிடுறார். ஏன்னா அந்த பாம்பு அவரை வணங்குறதுக்காகத்தான் இவ்வளவு காலமாக அந்த தௌர் மலை குகையில் அந்த புற்றுல தங்கி இருக்குது. அப்போ அவர் போனதுக்கப்புறம் நபிகள் நாயகம் அந்த பாம்பு போனதுக்கப்புறமா தன்னுடைய எச்சிலால் அந்த அபூபக்கருடைய அந்த காலில் தானே பாம்பு கடிச்சது, அந்த எச்சில் உமிழ்நீரை அந்த பாம்பு கடிப்பட்ட இடத்துல தடவுறாரு. இப்போ வந்து அபூபக்கர் வந்து குணமாயிட்டாரு. இதுதான் விடம் மீட்ட படலம். அதாவது விடத்திலிருந்து விஷத்திலிருந்து அபூபக்கரை அந்த நபிகள் நாயகம் மீட்டுகிறார், அந்த விஷத்திலிருந்து மீள்விக்கிறார். அதனால தான் இந்த படலத்துக்கு விடம் மீட்ட படலம் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது.
இதுதான் விடமீட்ட படலம் அப்படிங்கிற பகுதியில் அமைந்த சுருக்கமான செய்தி. ஓரளவுக்கு நீங்கள் பாடல்களையும் நல்லபடியாக வாச்சிங்கன்னா இன்னும் நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். பாடல்களை வாட்சி பார்த்தீங்கனாலே ரொம்ப எளிமையாகத்தான் இருக்கும். ஏன்னா இது வந்து விருத்தப்பாவால் ஆனது. இந்த சீரா புராணம் முழுவதுமே அந்த நபிகள் நாயகத்தினுடைய சிறப்புகள், அவர் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பானவராக இருந்தார், இதையெல்லாம் நம்ம சீரா புராணத்தை முழுமையாக படிக்கிறப்போ நாம் தெரிஞ்சுக்க முடியும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். நன்றி.